திருமூலர் சொல்கிறார், ஒவ்வொருவரும் அவரவர் இறைவனை தொழுதால் போதும். திருமூலர் திருமந்திரம் பாடல் ஒன்பது. என்னால் தொழப்படும் என் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவாரில்லை தானே. சன்மார்க்க விளக்கம். என்னால் தொழப்படும் என் இறை, நான் வணங்கும் எனது இறைவன். இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன் தானே. எனது இறைவன் என்று நான் மட்டும் உரிமை கொண்டாடுவது ஏன்? இதுவே ஞானம். அதாவது புறத்தே பல கோயில்களில் இறைவன் சிலையாக வடிக்கப்பட்டு நாம் எல்லோரும் வணங்க உருவங்களை ஏற்படுத்தியுள்ளனர் நம் மகான்கள். ஆனால் நம் அகத்தே, அதாவது நமது உடலில் தலையின் உள் நடுவில் விளங்கும் இறைவனை மற்றவர் பார்க்க முடியாதே, உணர முடியாதே, அவரவர்தானே அறிய முடியும். எல்லோர் உள்ளிலும் இருக்கும் இறைவன் அவரவருக்கு உரியவனே ஆகும். அதனால்தான் திருமூலர் எம்மிறை என்றார். என்னுள் இருக்கும் இறைவனை நான் தானே அறிய முடியும், நான் தானே தொழ முடியும். இதுதானே உண்மை ஞானம். அடுத்த லைனுக்கான விளக்கத்தை பார்ப்போம். மற்றவன் தன்னால் தொழப்படுவாரில்லை தானே. என் உள்ளிருக்கும் ஜீவனை வேறு யாராலும் தொழ முடிவதில்லை. எல்லோராலும் புறத்தும் அகத்தும் தொழப்படுபவன் அவன்தானே. அவன்தானே முழு முதல் பரம்பொருள் இறைவன். தானே எல்லாமாய் இருப்பவன். எல்லாமே அவன் என்கிற போது அவன் யாரை தொழ? தன்னை தொழ என்னை படைத்தானே. இப்பொழுது புரிகிறதா? ஒவ்வொருவரும் அவரவர் இறைவனை தொழுதால் போதும். அவரவர்க்கு உரிய இறைவன் அவரவர் உடலாகிய கோயிலில்தான் இருக்கிறான் என்பதை உணர்வதே ஞானம். இதை உபதேசிப்பவரே சத்குரு. இதை உணர்த்துபவரே உண்மை குரு. இறைவன் திருவடிகளே நம் கண்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.